ஹாய், உளுந்து களி செய்யலாமா? ஸோ இதுக்கு வந்து கருப்பு உளுந்து, பூங்கார் அரிசி, கருப்பு கவுனி அரிசி. இது வந்து கருப்பு கவுனி அரிசியை கழுவி அரைச்சி வச்சுருக்க பவுட்ரு. ஸோ கருப்புளுந்து, பூங்கார் அரிசி, வெந்தயம் இதெல்லாம் கழுவி காய வச்சு அரைச்சி அடுத்து ஃபஸ்ட் வந்து க கருப்பு கவுனி கொட்டியாச்சு. இப்போ இது வந்து த்ரீ கப்ஸு. ஸோ கருப்பு கவுனி அரிசி வந்து ஒரு கப்பு, இது வந்து த்ரீ கப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மெஷர்மெண்ட்டில் இதை மாதிரி கொதிக்கிற தண்ணியில் நல்லா போட்டு வேக வேகமாக நம்ம நல்லா கிண்டிட்டோம்னா நமக்கு சீக்கிரமாகவே குக் ஆகிடும். இது ரொம்ப நேரம் குக் ஆக தேவையில்லை. ஸோ நல்லெண்ணெய் நல்லா ஊற்றி மூடி வச்சிட்டோம்னா நல்லா ஒரு டென் மினிட்ஸில் குக் ஆகிடும். அதுக்கப்புறம் நமக்கு வந்துட்டு ஜாகரி, அது வெள்ளைப்பாகு இல்லைனா வந்துட்டு கருப்பட்டி. ஸோ இந்த மாதிரி பாகு எடுத்து அதை ஊற்றி கிண்டி நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா செம ஹெல்தி, நம்ம நல்லா ஸ்ட்ராங், குட் ஃபார் யூட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சொல்லுவாங்க. ஸோ இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.